SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், செப்டம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை, தசமி திதி. இன்று முழுவதும் காலை பத்து ஐம்பது மணி வரைக்கும் வந்து திருவாதிரை நட்சத்திரம் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. காலை பதினோரு மணிக்கு மேல் சித்த யோகம். அதுக்கு முன்னாடி பதினோரு மணிக்கு முன்னாடி வந்து யோகம் வந்து அவ்வளவு நல்லா இல்லை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் வந்து நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்கும். சூலம் வடக்கு, பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. சரிங்களா? மேஷம், முயற்சிகளின் மூலமாக நல்ல நல்ல காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தந்தை வழி சொத்துக்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசாங்கத்தின் மூலமாக ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் தொழில் எடுத்து வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்கத்தின் மூலமாக லாபகரமான ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க எதிர்பார்த்த நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வுகளும் வந்து இன்று உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், உங்களுடைய சிறப்பான பேச்சுக்களின் மூலமாகவே பழைய கடன்களை வசூலிச்சு கொண்டு வந்துருவீங்க. சரிங்களா? எப்பயோ வந்து வாங்கினாங்க, அது அப்படியே டைம் போயிட்டே இருக்கு. இப்படி பழைய கடன் பாக்கி வந்து பெரிய ஒரு தொகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொகையை வந்து உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே வசூலிச்சு கொண்டு வந்துருவீங்க. சரிங்களா? இன்று உங்களுடைய நீங்க வேலை பார்க்குற இடத்துல பேச்சு திறமையின் மூலமாகவே எல்லாரையும் வந்து கவர் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள். சரிங்களா? சுறுசுறுப்பா எல்லா வேலைகளையுமே பார்ப்பீங்க. நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. நண்பர்களுக்காகவே சில சில நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை துணைவிக்கோ வாழ்க்கை துணைவருக்கோ உங்களால் முடிந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு விரயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. சரிங்களா? அப்போ ரொம்ப கவனமா பார்த்து செலவு பண்ணுங்க. அந்த விரயத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வந்து இன்னைக்கு இருக்கு. ஒரு வியாபாரம் சம்பந்தமா தொழில் சம்பந்தமா ஒரு கடன் வாங்குவீங்க. வியாபாரம் சம்பந்தமா தொழில் சம்பந்தமா வந்து ஒரு பயணம் வந்து இன்னைக்கு இருக்கின்றது. அந்த பயணத்துல வந்து கூடுதல் பொறுப்பு எடுத்துக்கோங்க. அதாவது கூடுதல் பொறுப்பா இருந்துக்கோங்க. சரிங்களா? தேவையான விஷயத்தை வந்து முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. அதே நேரத்துல எதிர்பாராத சிறு சிறு சிக்கல்கள், பிரச்சனைகள் எதிரிகள் மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கவனமா பார்த்துக்கோங்க. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். ஓகேங்களா? உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. லாபங்கள் அதிகரிக்கும். மனதால் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே நடக்கும். சரிங்களா? அதாவது லாபம் வந்து எப்போ வரும் அப்படின்னா, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து அதை ஓகே பண்ணி அந்த அந்த விஷயத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு லாபம் வரும் இல்லையா? அது மாதிரி வந்து ஒரு கான்ட்ராக்ட் வந்து இன்னைக்கு எடுப்பீங்க. ஒரு சில தொழில் சார்ந்த சில நபர்கிட்ட போய் பேசுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய திறமையின் மூலமாகவே கூடுதல் கான்ட்ராக்ட் விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும் தொழிலுக்காக.
தாயின் மீது அதீத பாசம் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைது. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய முயற்சிகளின் மூலமாகவே லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்துல தந்தையினுடைய சொத்துக்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே நடக்கும். தன்னம்பிக்கை உயரும், தைரியம் உயரும். எதிர்பாராத ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் இந்த நாள் அமைகின்றது. வாராகி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்கு இன்று மனதில் குழப்பங்கள், ஓகேங்களா? பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கடங்கள். ஒரு பேச்சு ஒரு ஒரு பிசினஸ் சம்பந்தமான ஒரு விஷயம் ஒன்று பேசணும், ஆனா அங்க போய் அங்க என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம ஒன்று பேசியிருப்போம், அவரு அவங்க வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க, ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. பேச்சின் மூலமாக சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரங்க எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு கேட்டை நட்சத்திரக்காரங்க வந்து புதுசா ஒரு கான்ட்ராக்ட் போடுறது, புதுசா சில நபர்களை போய் பார்த்து மீட் பண்ணி பேசுறது, இல்லை பின்ன வந்து ஒரு இடத்துல போய் போய் ஒரு வேலைக்கு சேர்றது, இது எல்லாத்தையும் வந்து இன்று தவிர்த்து விடுங்கள். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க ஷேர் மார்க்கெட்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்று எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு இருக்கு. உடம்பும் மனசும் பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். எதிர்பாராத அதாவது எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க, சரிங்களா? நம்மளா இந்த இந்த வேலைகள் எல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு தாட்டு உங்களுடைய மனசுக்குள்ளேயே வந்து இன்னைக்கு இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்கு இன்று ஒரு விரயங்கள் இருக்கின்றது. அதே நேரத்தில் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. எதிரிகள் மூலமாக தொல்லைகள் இருக்கு. புதுசா வேலை தேடிக்கிறவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழல்கள் எல்லாமே அமையும். அதே நேரத்துல நீங்க ஒரு இடத்துல கடன் வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடன் கிடைப்பதற்கான சூழல்கள் இன்று உங்களுக்கு அமையும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பராசிக்கு எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு இருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக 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 சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்காரங்க இன்னைக்கு தாயின் மீது அதீதமான ஒரு பாசம், அதீதமான ஒரு அன்பு எல்லாமே வெளிப்படுங்க இன்னைக்கு, சரிங்களா? ஒரு வாகனம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், அதற்கான முயற்சியில் இறங்குவீங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து வேற லெவல்ல இந்த பிஸ்னஸை பண்ணலாமே, அந்த தொழிலில் அந்த அந்த பிஸ்னஸ்ல வந்து லாபத்தை கொண்டு வரதுக்கு என்னென்ன பண்ணணும், அதற்கான சில முயற்சிகள் எடுப்பீங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வெற்றிகள் தேடி வரும். மதிப்பு மரியாதையும் உயரும். அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.